எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவுஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெடுநாளாய் அழுது கொண்டிருக்கிற என் மகனே, மகளே, உன் கண்ணீரை துடைத்து உனக்கு அற்புதம் செய்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ரொம்ப வருஷமா, ரொம்ப நாட்களாக, ரொம்ப அநேக மாதங்களாய் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கீங்க. இந்த காரியம் எனக்கு நடக்க மாட்டேங்குதே, வியாதி சுகமாக மாட்டேங்குதே, கடன் பிரச்சனை மாற மாட்டேங்குதே, இந்த பிரச்சனை, இந்த வழக்கு, இந்த துயரங்கள் என்னை விட்டு போக மாட்டேங்குதே, ஒவ்வொரு நாளும் நான் படுக்கும் பொழுது கண்ணீர் வடிக்கிறேன், பகலில் கண்ணீர் வடிக்கிறேன், யாருக்கு தெரியும் என் கண்ணீர் என்று சொல்லி புலம்புகிற தேவ பிள்ளையே, இன்னைக்கு கர்த்தர் வார்த்தை உங்களுக்காக அனுப்புகிறார். இனி இனி அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாக இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சின்ன பிள்ளை பாருங்க, தொட்டில் தூங்கும் பொழுது தாய் கிச்சன்லேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஒரு அழுக சத்தம் கேட்ட உடனே, ஐயோ என் பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாது, ஓடி வந்து பாருங்க பிள்ளை தூக்குவாங்க. ஹல்லேலூயா. அது தாயுடைய சுபாவம் பாருங்க. அதே மாதிரி கர்த்தர் இன்னைக்கு உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாய் கடந்து வருகிறார். ஹல்லேலூயா. அன்னாள் பாருங்க, ஒன்று சாமுவேல் ஹல்லேலூயா ஒன்றாம் அதிகாரத்தில் ஹல்லே எல்கனாவுக்கு ரெண்டு மனைவி, ஒருத்திக்கு குழந்தை இருக்குது, பெனின்னாளுக்கு குழந்தை இருக்குது, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவள் மனமடி உண்டாக்குவாளாம். ஹல்லேலூயா. ஏன்னா அவளுக்கு குழந்தை இருக்குது, இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. அதில் மனமடி உண்டாக்குவாளாம். ஒருவேளை இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு வசதி இருக்கலாம், உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். அவங்க நல்லா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு வியாதி நிமித்தம் கஷ்டப்படலாம். இல்லை கணவன் மதுபானம் குடித்து போதை வஸ்துக்கு அடிமை இருக்கிறதுனால உங்களை கேவலமாக பேசலாம். ஒரு தரித்திரம் வந்ததுனால, ஒரு கடன் வந்ததுனால, ஒரு சொந்த வீடு இல்லாததுனால, பிள்ளைகள் நிமித்தம் பாடு வந்தது நிமித்தம், அல்லேலூயா, மற்றவர்கள் உங்களை கேலி பண்ணலாம், மனமடி உண்டாக்கலாம். அல்லேலூயா. இவ செஞ்ச பாவம், இது வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி உங்களை கேலி பண்ணி கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. ஒரு குழந்தை இல்லாமல் ஹல்லேலூயா. அன்னைக்கு பாருங்கள், அன்னாள் கண்ணீர் வடித்தான், மனமடி உண்டாக்கலாம்.
அண்ணா அழுது கொண்டே இருப்பாங்களாம். ஹல்லேலூயா. கணவன் கேட்குற, ஏன் சாப்பிடலை, ஏன் சஞ்சலப்படுகிற, பத்து குமாரரை பார்க்க நான் உனக்கு அதிகம் அல்லவா என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் கண்ணீரோடு நிற்கிறீங்களா? கர்த்தர் கண்ணீரை துடைக்க போகிறார். அதிசயம் செய்கிற தேவன் பாருங்க, ஒரு ரத்த சிந்தி மீட்டு எடுத்திருக்கிறார். மேலான நாம, உன்னத நாம, உயர்ந்த நாம, இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். ஹல்லேலூயா. அன்னாள் பாருங்க, ஆலயத்தில் போயே உட்காந்து என்ன செஞ்சுருக்காங்க, அழுதுருக்காங்க பாருங்க. சேனைகளின் கர்த்தாவே, ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் அவள் போய் பத்து பதினொன்றில் அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது, மனம் கசந்து அழுதாங்களாம். பாருங்க, இன்னைக்கு மனம் கசந்து அழுது கொண்டு இருக்கீங்களா? வாழவே எனக்கு பிடிக்கல, ஒரு அற்புதம் நடந்தாதான் வாழ முடியும், இந்த குடும்பத்தில் நீ இருக்க முடியாது, மனைவியை இருக்க முடியாது, இந்த இடத்துல கணவனாக இருக்க முடியாது, பெற்றோராக இருக்க முடியாது, என் குடும்பம் இவ்வளோ வேதனையில் கஷ்டத்தில் இருக்கிறது, அற்புதம் நடந்தாதான் உண்டு. சரி, மனம் கசந்து அழுது கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, அன்னைக்கு அன்னாள் அப்படி தான் என்ன செஞ்சாங்களா, மனம் கசந்து மிகவும் அழுது, அழுதது மாத்திரமல்ல பாருங்க, மனம் கசந்து அழுதது மாத்திரமல்ல, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணாங்களாம். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். ஹல்லேலூயா. பாருங்க, தேவரீர் சிறுமை கண்ணோக்கி பாரும்பா, அடியாளை மறந்துடாதங்கப்பா, ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க. ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்ச பொருத்தனை பண்ணாங்களா பாருங்க. வெகு நேரம் விண்ணப்பம் பண்ண, அடுத்தடுத்து நீங்கள் வாசனை வாசனை வாசிக்கும் பொழுது பாருங்க, அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறது போது ஏலி அவள் வாயை கவனித்து கொண்டு இருந்து, அதில் எது வரைக்கும் நீ வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலகுன்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு பாருங்க, அதில் வெகு நேரம் நான் எவ்வளோ நேரம் ஜெபிச்சாங்களோ தெரியல, அதில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. ஆலயத்தில் போய் பாருங்க, எனக்கு வேற வழியே இல்லைப்பா, ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன், என்னை நினைவு கூறும். ஹல்லேலூயா. மனக்கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணாங்களாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது பாருங்க, சில நாள் சென்ற பொழுது குமாரனை கர்த்தரிடத்தில் கேட்டேன், அவளுக்கு சென்று சாமுவேல் என்று பெயரிட்டான். சில நாள் ஹல்லேலூயா. கர்த்தர் உடனே அந்த கண்ணீர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். அவங்க துக்கமுகமாக இருக்கலாம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி. அந்த வசனத்தை நீங்கள் புல்லாணி வாசிக்க பாருங்க, அருமையாக இருக்குது வசனத்தை வாசிக்கும் பொழுது. ஹல்லேலூயா. கேலி கேலி பண்ணுற அண்ணால வந்து என்ன செய்றார் எலியா? ஹல்லேலூயா. பேலியலின் மகளை எண்ணாதையும் ஏலி வந்து கேட்குறாரு, எது வரைக்கும் நீ குடித்திருப்பான்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ தூரம் அவர் ஜெபம் பண்ணுறா. ஹல்லேலூயா. சில வீட்டில் பாருங்க, குடிகாரங்க அம்மை குடிக்கிற சகோதரர்கள் பாருங்க, குடிச்சிட்டு என்ன செய்வாங்க, உலட்டிக்கிட்டே இருப்பாங்க, எதை எதையோ பேசிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. மனைவி திட்டுவாங்க, குடித்ததும் காணாத வீட்டில் ஏதோ ஏதோ உளறிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்க, அவருடைய ஜெபம் பாருங்க, அப்படி ஒரு வேதனையான ஒரு ஜெபமாய், ஒரு கண்ணீரின் ஜெபமாய் கர்த்தரை நோக்கி வாய் உளறிட்டே இருந்திருக்கு பாருங்க. இயேசுவே, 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 மனம் இறங்கும், நான் இவ்வளோ பாடு அனுபவிக்கிறேனே, என்னைக்கு அவள் வேதனைப்படுத்துகிறாளே பெண்ணினால், எங்கே போவேன், மனமடி உண்டாக்குறாளே சொல்லி பாருங்க, வெகு நேரம் அழுதுருக்குறான். ஹல்லேலூயா. அதனால தான் ஏலி என்ன செஞ்சிருக்காரு அப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. ஆண்டவர் சொல்கிற பேலியை மகள் என்னாதையும் நான் மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்த நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்று சொல்லி. அப்போ சொல்ல ஏலி சமாதானத்தோட என்ன போன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, அதிகாலை எழுந்து என்ன செஞ்சிட்டான், கர்த்தர் வீட்டுக்கு போயிட்டான். சில நாளில் கர்த்தர் என்ன செஞ்சாராம், நினைவு கூர்ந்தாராம். ஹல்லேலூயா. என்னைக்கு கர்த்தர் உங்கள் நினைவு கூறுகிறார், மகளே மகனே, நீ வடித்த கண்ணீர் யாருக்கு தெரியும்? மனைவி வடித்த கண்ணீர் கணவனுக்கு தெரியாது, கணவன் வடித்த கண் கண்ணீர் மனைவிக்கு தெரியாது, பெற்றோர் வடித்த கண்ணீர் பிள்ளைகளுக்கு தெரியாது, பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீர் பெற்றோருக்கு தெரியாது பாருங்க. ஆனால் தேவனுக்கு மாத்திரம் தெரியும். ஹல்லேலூயா. இனி என்னால் முடியவே முடியாதுப்பா. அழுதுருக்கலாம், நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம், விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கலாம், செபித்து கொண்டு இருக்கலாம். நெடுநாளாக என்னை செபிக்கிறேன், எனக்கு பதில் இல்லையே, இது நிமித்தம் நான் மிக வேதனைப்படுகிறேனே, வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, அழுது கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உருக்கமாக இறங்கி அவர் மறு உத்தரவுக்கு அருள போகிறார். வார்த்தை அப்படி சொல்லுது பாருங்க, நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பன் சத்தத்துக்கு அவர் உருக்கமாக இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவா. ஹல்லேலூயா. அதனால் அப்படியே விட்டுட்டாரா? இல்லை பாருங்க, அல்லையில் அழகான ஒரு சாமுவேலை கொடுத்தாரு. அதுவும் அது அது தீர்க்கதரிசியாக கர்த்தர் கொடுத்தாரு பாருங்க. ஒருவேளை முதல்ல கொடுத்து தீர்க்கதரிசி கொடுத்துருக்க மாட்டாரா இருக்குமோ? பிந்தி கொடுத்ததுனால தீர்க்கதரிசியை கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, கொடுத்துட்டாரு பாருங்க. இன்னைக்கு உங்கள் காரியம் இதுவரைக்கும் காலதாமதமானது, நீங்கள் வடித்து கொண்டு இந்த கண்ணீர் எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாரு. இனி உங்களுக்கு வர வேண்டியது அந்த ஆசீர்வாத தேவ நாம மகிமைக்காக கர்த்தர் உங்களுக்கு தருவார். தேவ நாம மகிமைப்படும். இத்தனை வருஷமா, இத்தனை மாதமா, இத்தனை நாட்களாக இந்த மகள் கண்டெடுத்து கொண்டு இருந்தாலே இந்த பிரச்சனைக்கு, இந்த பாடுக்கு இப்போ அம்மை கர்த்தருக்கு உதவி செஞ்சாலும் அது மகிமை.
அதில் தேவ நாம மகிமைப்படும் பாருங்க. ஹல்லேலூயா. மறு உத்தரவு அருளும் போது அதிசயம் செய்யும் போது தேவ நாம மகிமைப்பட போகுது. ஹல்லேலூயா. நீங்க சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. ஹல்ல இந்த வார்த்தை நிமித்த கர்த்தர் உங்களை தேற்றுகிற ஆற்றுகிற அதிசயம் செய்ய வருகிறார். அப்படி வார்த்தையை நம்புங்க தேவ பிள்ளைகளே, நம்புங்க. விசுவாசிக்கிறவன் ஹல்லேலூயா, விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும். தன் விசுவாச நீதிமான் பிழைப்பான். கர்த்தருடைய வார்த்தை அக்னி கன்மலை உடைக்கும் சம்மட்டி. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். அல்ல நான் அப்படி தான் பிழைச்சேன் பாருங்க. ஒன்றுமே இல்லை, நான் கூட வார்த்தையை மட்டும் பிடிச்சி விடுவேன். அல்ல வார்த்தையை மட்டும் பிடிச்சி விடுவேன். கேலி போனாங்க எல்லாரும், நீ வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு அற்புதம் நடக்காது, உன்கிட்ட என்ன இருக்குது அப்படி தான் கேட்கும் உலகம், கேட்டுச்சு உலகம். ஆனால் பாருங்க, அவர் வார்த்தையை மட்டும் தான் பிடிச்சி பிடிச்சி நான் ஓடினேன். அவர் ஒரு வார்த்தை சொல்லி அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன், பைத்தியமாக சொல்லிக்கிட்டே இருப்பேன், பைத்தியமாக சொல்லி அவருடைய சமூகத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வரும்போது போகும்போதும் சொல்லுவேன், அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன் பாருங்க. அற்புதம் நடக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க பிள்ளைகளே. அவருக்கு மறு உத்தரவை கண்ணீரை அவர் துடைக்கிறார், எனக்கு இறங்குகிறார். இனி நான் அழமாட்டேன், இந்த பிரச்சனை இந்த காரியத்தை அழமாட்டேன். என் சத்தத்துக்கு உருக்கமாக இறங்கி ஆமென் மறு உத்தரவு கொடுக்க வந்து விட்டான்னு சொல்லி விசுவாசத்தை அறிக்கட்டுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அன்னாள் கர்த்தர் கொடுத்தது போல கர்த்தர் உங்களை நினைத்தருள்வார். உங்களுக்காக நான் செபிக்கட்டுமா? அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டு. செபிக்கிறப்பா, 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 அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. கண்ணீரோடு நிற்கிறாங்கப்பா. யாரிட போய் சொல்லுவது என் கவலையை? சொல்லும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. மனம் இறங்கும். ஹல்லேலூயா. இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்கப்பா, இதனால இறங்குங்கப்பா, இரவு இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, கண்ணீரை தொடைங்க ஏசப்பா. எந்த நிலைமையில இருந்தாலும் ஏசப்பா இன்னைக்கு சுகத்தை கொடுங்க, விடுதலை கொடுங்க, மாற்றும் மாற்றும் ஆண்டவரே, இறங்குங்கப்பா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஆமென். அப்ப உம்மால் கூடுப்பா, எல்லாம் மால கூடு ராஜா. இப்படி பிள்ளைக்கு இப்போ அற்புதம் செய்யுங்கப்பா, இன்றைக்கு செய்யுங்கப்பா, இப்போ செய்யுங்கப்பா. மறு உத்தரவு அருளுங்க ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும். உம்முடைய வார்த்தையை நாங்கள் நம்பி நிற்கிறோம். நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடு சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். வசனம் சொல்லுதே, இப்ப மறு உத்தரவு அருளுங்கப்பா, மறு உத்தரவு அருளுங்க டேடி. அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. அல்ல இல்லை, என் கணவன் குடிக்கிறாரே, என் பிள்ளை குடிக்கிறதே, அழுகிற பிள்ளைக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தரித்திரம் என்னை விட்டு போகணுமே, அழுகிற பிள்ளைக்கு உதவி செய்யும் தகப்பனே. என் பிள்ளை படிக்க மாட்டேக்கு, அது நிமித்தம் வீட்டில் ஒரே சண்டையா இருக்குது. பிள்ளை படிக்க வைங்கப்பா. என் கணவர் ரட்சிக்கப்படலை, மனைவி ரட்சிக்கப்படலை, என் பிள்ளை ரட்சிக்கப்படலை, என் வீடு குட்டி பரலோகமா இல்லையே, நரகமா இருக்குது. அழுகிறாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. ரெண்டு நாளா இந்த கடன் பிரச்சனை மாற மாட்டேங்கிற அழுகிறாங்கப்பா, உதவி செய்யுங்க. கடன் பிரச்சனையை மாற்றுங்க ஏசப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஒரு லோனு கிடைக்க மாட்டேங்குது, கடன் அடைக்கலாம்னு நினைச்சால் ஒரு வழியும் திறக்க மாட்டேங்கிற அழுகிறாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. உங்க பிள்ளையில நினைத்தருளும், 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 இன்று இரவு நினைத்தருளும். அன்னைக்கு ஆகாருடைய கண்ணீரை கண்டு ஒரு துறவை கொடுத்திரே, அன்னாளுடைய கண்ணீரை கண்டு குழந்தை கொடுத்திரே, எசேக்கியாவுடைய கண்ணீரை பார்த்து ஆயுசை கூட்டி கொடுத்திரே. ஏசப்பான்னு இறங்குங்கப்பா, இறங்குங்க, இறங்குங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் இன்னைக்கு இறங்கு. இந்த பொல்லாத மனிதன் மந்திரவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறானே, எனக்கு வாழ்க்கையில முன்னேற முடியல, எனக்கு அழுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. என் பிள்ளைக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, திருமணத்துக்கு காரியம் கூடி வருது, என்கிட்ட பணம் இல்லையே, தங்கம் இல்லையே, எப்படி எப்படி திருமணம் பண்ணுவேன்? அழுகுறாங்கப்பா. பீஸ் கட்ட பணம் இல்லையே, என் பிள்ளை நல்ல சாப்பாடு போட பணம் இல்லையே, ஒரு சொந்த வீடு இல்லையே, வாடகை கொடுக்க முடியலையே, அழுகுறாங்கப்பா, உதவி செய்யுங்க. என்னை யார் புரிந்து கொள்ளுவா? யார் இந்த கஷ்டத்தை மாற்ற? அழுகிறவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு உதவி செய்யும், அற்புதம் செய்யும். அப்படி கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்க. ஏசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. பாதம் அமர்ந்து கண்ணீர் வடித்து கதறி அழுதிடுவேனா, கதறி அழுதிடுவேன். ஏசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. இரவு ஜெபத்துல கத்தரி தோட்டத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வெட்கத்தில் பலட்டிப்பான பலனை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. கேவலமா பேசுறாங்கப்பா, அவமானமா இருக்காங்கப்பா. இந்த பிள்ளைகளை நினைத்தரும், நினைத்தரும், நினைத்தரும். ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கூட இல்லைப்பா பிள்ளைகளுக்கு. உதவி செய்யும் ஆண்டவரே, உதவி செய்யும் அப்பா. யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு கூட ஒரு ட்ரெஸ்க்கு மேலே ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. வீட்டு வாடகை கூட நல்ல சாப்பாடு கூட எனக்கு சாப்பிட முடியல, புலம்புறாங்க போகிற. உதவி செய்யுங்கப்பா, சொந்த வீட்டை கொடுங்கப்பா.
ஒரு சைக்கிளை தவிர ஒரு வாகனம் வாங்க முடியல அழுகுறாங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா. அக்கம் பக்கத்தில் ஒரே சண்டையாக இருக்குது, சமாதானமே இல்லைன்னு சொல்லி அழுகுறாங்கப்பா. சமாதானத்தை கொடுங்கப்பா. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை என்னைக்கு தான் முடிய போதோன்னு அழுகுறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. வாத கூடாரத்தை அணுகாது பொல்லாப்பு நேரண்டு வசனம் சொல்லுதப்பா. நீ அணுகாதபடி காத்துக்கொள்ளும். கண்ணீரை துடைங்க, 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 துடைங்க. எந்த நிலைமையில் அழுது கொண்டு இருந்தாலும் நீ கண்ணீரை துடைங்க. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள், என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே. அம்மேனப்பா, நீ வெறுக்காதவர். மனுஷங்களாம் வெறுத்து தள்ளிட்டாங்கப்பா. முடிய அற்புதங்களே செய்யுங்க, அதிசயங்களே செய்யுங்க, மகிழ்ந்து கலிகூற பண்ணுங்கப்பா. பிள்ளை சாட்சியாய் நிறுத்துங்க, சாட்சியாய் நிறுத்துங்க. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா. சந்தோஷம் சமாதானம் ஒவ்வொரு வீட்லையும் நிலவட்டும். அதிசயம் நடக்கும். மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசு நாமத்தினால். கர்த்தர் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.